வணக்கம். ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போகிறவங்க எல்லாருக்குமே சிட்டி இன்டிமேஷன் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்டமாக அட்மிட் கார்டு வந்து வெளியாக போகுது. அந்த அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிட்டு நம்ம எக்ஸாம் சென்டருக்கு போய் எக்ஸாம் எழுத வேண்டியது தான். வரக்கூடிய ஜனவரி 22ஆம் தேதியிலேருந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போ வந்து நீங்கள் தயவு செய்து உங்களுக்கான சிட்டி, எந்த சிட்டியை வந்து கொடுத்துருக்காங்கன்னு போய் பாருங்கள். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து பாருங்கள் இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணுறதுலேருந்து நீங்கள் அந்த எக்ஸாம் சென்டருக்கு போய் எக்ஸாம் எழுதிட்டு வெளியில் வர்ற வரைக்கும் என்னென்னலாம் நடக்க போகுது, இதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் ஜேஇ மெயின்ஸு சம்மந்தமான இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அதனால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஜேஇ மெயின்ஸோட செஷன் 1 முடிஞ்சதுக்கப்புறம் செஷன் 2வையும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது இந்த மாதத்தோட கடைசியில் ஜனவரி 31ஆம் தேதியிலேருந்து அதற்கான ரிஜிஸ்ட்ரேஷனும் தொடங்க போகுது. ஸோ இதை பற்றியெல்லாம் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGs. அதாவதுங்க சிட்டி இன்டிமேஷன் கொடுத்துட்டாங்க. செஷன் 1 ஜேஇ மெயின்ஸில் செஷன் 1ல யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ எல்லாருக்குமான சிட்டி இன்டிமேஷன் வெளியாயிருச்சு. இப்போ சிட்டி இன்டிமேஷன்னா இந்த சிட்டியில் நீங்கள் எக்ஸாம் எழுத போறீங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 35 கிட்ட சென்டர்ஸ் இருக்குது. இந்த 35 சென்டரில் உங்களுக்கு எந்த சிட்டியில் உங்களுக்கு சென்டர் அமைய போகுதுங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் வெளியாயிருச்சு. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த, அதாவது அட்மிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சென்டரில் நீங்கள் போய் எழுத போறீங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலாக எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்துடும். அதில் வந்து நீங்கள் அந்த அட்மிட் கார்டுனா ஹால் டிக்கெட், அதுதான் அது. அந்த ஹால் டிக்கெட்டில் நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய இன்ஃபர்மேஷன், அப்ளிகேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் எல்லாமே ரோல் நம்பரு, அனைத்து விஷயங்களுமே அதில் வெளியாகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு டைரெக்டாக நீங்கள் ஹாலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஹாலுக்கு போவையில் நிறைய விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது வந்து இங்கே உள்ளே போகையில் நீங்கள் எந்த டயத்துக்குள்ளே போகணும், அந்த எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு உள்ளே போகணும், அதுக்குள்ளேருந்து எத்தனை மணிக்கு நீங்கள் வெளியில் வரணும், நடுவுல எல்லாம் எக்ஸாம் நீங்கள் எழுதி முடிச்சுட்டெல்லாம் டக்குன்னு வந்துட முடியாது. இந்த எக்ஸாம் ஆனது முழுக்க முழுக்க ஆன்லைன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிக்யூ மாடல் தான். ஸோ டோட்டலாக கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, பேப்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக்கு, பேப்பர் 2A 2Bங்கிறது பிஆர்க்கு பி பிளானிங்கு. ஸோ இதற்கான அந்த இன்ஃபர்மேஷன் வெளியாயிருக்கு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ஜனவரி 22, 23, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 24, 28, 29 இந்த நாட்களில் 2 ஷிஃப்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. காலைல ஒரு ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மதியானத்துக்கு அப்புறம் ஒரு 2 ஷிஃப்டாக நடக்குது. இந்த 2 ஷிஃப்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஷிஃப்ட்டு அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணையில தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த டயத்தில் நீங்கள் வந்து அந்த ஹாலில் போய் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோ, அதாவது உங்கள் ஃபோட்டோ ஒட்டணும். அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த கையில் அந்த கை நாட்டு மாதிரி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கை இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, தம்மப்பம் வைக்க அந்த சிக்னேச்சர் மாதிரி வைக்கணும். கையெழுத்து போடுறது கிடையாது, நீங்கள் கையொப்பம் வைக்கணும். கையொப்பம் வச்சதுக்கப்புறம் தனியாக சைன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாலுக்குள்ளே போய் தான் போடணும். ஸோ அதை நீங்கள் அந்த ஹால் டிக்கெட்டை எடுத்துகிட்டு போகணும். ஹால் டிக்கெட்டோட சேர்த்து என்னென்னலாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் போன வருஷம் கொடுத்தபடி பார்த்தோம்னா ஒரு வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டாமல் எல்லாத்தையும் கிழிச்சு வீசிடணும். அதுக்கப்புறம் ஒரு பால் பாயிண்ட் பென்னு வேணும், ஒன்று ஒரு பென் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அதாவது உங்களுக்கு வெளியாக போதில் அட்மிட் கார்டு, அந்த அட்மிட் கார்டை எடுத்துக்கணும். அதில் அந்த ஃபோட்டோ ஒட்டி அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த கை நாட்டு வச்சு அதுக்கப்புறம் கையெழுத்து வந்து நீங்கள் ஹாலில் போய் போடணும். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். பொங்கல் வந்துருச்சு, ஜாலியாக பொங்கலில் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு இருக்காமல் ஸோ அதற்கான சிலபஸுமே நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கீழே கூட நான் வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்துக்குங்க. ஸோ பொங்கல் இருக்குது, ரொம்ப ஜாலியாக, ஏன்னா நாள் ரொம்ப நெருங்கிட்டு இருக்குது. செஷன் 1 எக்ஸாம் ஆனது இன்னும் ரொம்ப நாள்லாம் கிடையாது. இன்றைக்கே தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 16 பொங்கல் அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் 22ஆம் தேதி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். எந்த நாளில் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த நாள்ல இருந்து 3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் A4 sheet போய் ஃபுல்லாக எடுக்கணும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் ஹாலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த இன்ஃபர்மேஷன் வந்தாலும் நம்ம சொல்லிடுவோம். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த செஷன் 1 எக்ஸாம் ஆனது முடிஞ்சதுக்கப்புறம் செஷன் 2 நடக்க போகுது. செஷன் 2க்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் என்பது ஜனவரி 31ஆம் தேதியிலேருந்து நமக்கு வந்து பிப்ரவரி, அதாவது வந்து பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ரொம்ப நாட்கள் இருக்குது. செஷன் 1ல் நான் வந்து நல்ல அதாவது இந்த எக்ஸாம் எழுதி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ஒழுங்காக பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் செஷன் 2 கூட எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷிஃப்ட்டு கணக்கில் தான் இந்த எக்ஸாம் ஆனது நடக்க போகுது. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 ஷிஃப்டாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 செஷனில் நடக்கலாம். அதில் நீங்கள் எந்த செஷன் உங்களுக்கு எப்படி கஷ்டமான பேப்பராக வரப்போதா, டஃப்பாக இருக்குமா டஃப்பாக இருக்காதா, சில பேருக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி ஒரு ஒரு ஷிஃப்ட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி கொஷின் மாறி இருக்கும். ஸோ நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, என்னதான் நீங்கள் இருந்தாலும் அதை ஒன்றா வந்து அவங்க கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 25 25 கொஷின் வருதுன்னு வச்சுங்க. ஃபிசிக்ஸில் 25 கொஷின், கெமிஸ்ட்ரியில் 25 கொஷின், அதுக்கப்புறம் மேக்ஸில் 25 கொஷின். ஸோ இதில் மெயினாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ண வேண்டியது என்னென்னா 75 கொஷின். ஸோ இதில் 4 மார்க் நீங்கள் வந்து நல்ல நல்ல கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா 4 மார்க்கு, நெகட்டிவ் மார்க் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, இதில் நம்ம அந்த எக்ஸாமை எழுதுறோம்ல, எழுதி கரெக்டான ஆன்சர் பண்ணுறோமோ இல்லையோ, அந்த எக்ஸாம் வந்து நம்ம எழுத போகிற ஒரு ஒரு கொஸ்டினே யோசிக்கணும். இது நெகட்டிவ் மார்க்காக வந்துருமோ, அதை உங்களுக்கு புரிஞ்சு தெரிஞ்சால் அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணுங்க. இல்லாட்டி நீங்கள் அட்டன் பண்ணாமே கூட விடலாம். ஸோ இது போன்ற அப்டேட் வந்து நீங்கள் எப்போவுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் அட்மிட் கார்டு டவுன்லோடு அதை பண்ணும்போது ரிலீஸ் ஆன உடனே நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ரெடியாக இருங்க, தயாராக இருங்க. இன்னும் நாள் நெருங்கிட்டு இருக்கு, படிங்க. இன்னொரு வாட்டி ஒரு கிளான்ஸ் வந்து அந்த சிலபஸ்லாம் சும்மா அப்படியே ஒரு வாட்டி நம்ம போர்டு எக்ஸாமுக்கு ஒரு பக்கம் படிச்சுட்டு இருப்போம், ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். ஜேஇ மெயின்ஸ் மார்க் ரொம்ப முக்கியம்பா. நம்ம வந்து இந்த 300 மார்க், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி, என்ஐடி, அதுக்கப்புறம் வந்து ட்ரிபிள் ஐடி, சிஎஃப்டிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிஎஃப்டிஐன்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் கொஞ்சம் பேர் தான் படிக்கிறாங்க. எல்லாம் வட மாவட்டத்தில் இருக்கவங்க, வட மாவட்டங்கிற வட மாநிலங்களில் உள்ளவங்க தான். நம்ம ஊர்லேருந்து யாராவது உள்ளே போகணுங்கிறதான் நம்மளோட ஆசை. ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பூர்த்தி பண்ணணும்னா அதை நீங்கள் படிக்கணும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. அட்மிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியானோன்னா உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அட்மிட் கார்டில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் ஒரு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்கும், எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த ஷிஃப்ட்டில் நீங்கள் எக்ஸாம் எழுத போறீங்கிற இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு எல்லாமே அதில் வந்து தெளிவாக போட்டிருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் போகலாம். ஒன்றும் நீங்கள் ஒரு மாதிரி பயப்படாதீங்க. நார்மலான ஒரு எக்ஸாமுங்க, அவ்வளோதான். ஸோ நிறைய செக்யூரிட்டி உள்ளெல்லாம் போனீங்கன்னா அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாமே தயாராகிக்கணும். ஸோ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்போவே அந்த ஹால் டிக்கெட் வந்து எப்போ வெளியாகுதுன்னு நான் சொல்கிறேன். வெளியே இப்போ கிட்டத்தட்ட அதுதான் எப்போ சொல்லிட்டேன். நீங்கள் எப்போ எக்ஸாம் எழுத போறீங்களா, 22ஆம் தேதி எழுத போனீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடி, 23னா அதுக்கு நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி, 24னா அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி. ஸோ அந்த கடைசி பி பிளான் பிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் உங்களுக்கு அந்த அட்மிட் கார்டு வெளியாயிரும். அதை எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், நல்லா ஹார்ட் ஒர்க் போடுங்க. இனிமேல் இந்த டைம் தான், இந்த டயத்துக்குள்ளே நம்ம வந்து அதை கரெக்டாக பண்ணிட்டோம்னா வெற்றி அடையலாம். ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம், நல்ல மார்க் வாங்குகிறோம், நல்ல பர்சன்டேஜ் வாங்குகிறோம். நல்ல பர்சன்டேஜ் அடிப்படையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் ஐடி இதுக்குள்ளெல்லாம் நம்ம போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறோம். இந்த ஜேஇ மெயின்ஸ் மார்க்கை வச்சு நம்ம தமிழ்நாட்டில் பல இடங்களில் அட்மிஷன் கொடுக்குறாங்க. அமிர்தாவாக இருக்கட்டும், அமிர்தா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், சாஸ்திராவாக இருக்கட்டும், இது போன்ற தலை சிறந்த யூனிவர்சிட்டிஸில் ஜேஇ மெயின்ஸ் மார்க்கை எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் இது அப்ளிகபிள் தான். ஸோ இதை எழுதுறது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஒன்றாவது செஷன் மறந்துருந்தீங்கன்னா கூட ஜனவரி 31ஆம் தேதியில் அடுத்த செஷன் 2க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுதுல, அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் நான் ஒழுங்காக எக்ஸாம் பண்ணலை, ப்ரிப்பரேஷன் பண்ணலை, டைம் கிடைக்கல அப்படிங்கிற போது அந்த செஷன் வந்து உங்களுக்கு லேட்டாக தான் நடக்குமோங்கிறனால ரெண்டாவது செஷனில் கூட நீங்கள் நல்லா பங்கேற்கலாம். அதில் இன்னும் லட்சக்கணக்கில் எத்தனை பேர் இதில் அப்பியர் ஆகுறாங்க, எத்தனை பேர் எக்ஸாம் வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு, எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, எல்லா இன்ஃபர்மேஷனுமே நமக்கு கொடுப்பாங்க. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இதை பற்றி இருந்ததுன்னா நம்மளுடைய தமிழ் சொந்தங்களே கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி.